எங்கள் தினசரி அப்பம். கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் பல தேவைகளோடு பலவிதமான நெருக்கடிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள், ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி தரப்போகிறார். நீங்கள் மனிதர்களிடம் உதவி கிடைக்குமா என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு உங்களுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, உதவி செய்கிறது ஆண்டவருக்கு லேசான காரியம். உதவி செய்ய ஆண்டவரை போல் வேறு யாரும் இல்லை. பிரியமானவர்களே, எதை குறித்தும் கலங்காமல் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொண்டு அவரையே பிடித்து கொள்ளுங்கள். எல்லா வாசல்கள் அடைக்கப்பட்டாலும் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து உதவிகள் உங்களுக்கு வரும். எதிர்பாருங்கள். ஆமேன்.